Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் மற்றும் அறிவியல் உதவியாளராக இருந்த பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்த போர் குறித்து வந்த முக்கியமான விஷயத்துல trump இதை நிறுத்த சொன்னப்பன்ற பலர் ராகுல் காந்தி அந்த கேள்வியை உடனே எழுப்பிட்டார். நம்ம நாட்டு போரை நம்ம சொல்லணும், இல்லாட்டி அவன் சொல்லணும். அதை நான் அமெரிக்கா ட்வீட் பண்ணி நான் தான் நிறுத்த சொன்னேன், ரெண்டு பேரும் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து நம்ம நாட்டு இறையாண்மையை கேள்வி கேட்படுத்துற மாதிரி இருக்கு. எங்க பார்லிமெண்ட்டை கூப்பிடுங்க, எப்படி trump என்ன பஞ்சாயத்து பேசினாருன்னு பேசணும், trump தான் மத்தியஸ்தம் பண்ணாரா, என்ன நடந்துச்சு சொல்லுங்கிற மாதிரி கேள்வி நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா போய் முகேஷ் ambani போய் ட்ரம்ப்பை இது பண்றாரு. நான் ஏன் சொல்றேன்னா, trump சொன்ன காரணம் வர்த்தகம், ரெண்டு நாட்டு வர்த்தகத்தையும் நிப்பாட்டி போடுவேன்னு மிரட்டினேன், ரெண்டு பேரும் நின்ட்டாங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு வழக்கம் போல அந்த பெரிய நன் துணியில அமெரிக்கா ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ற மாதிரி அதை ஒரு கேஷுவலாக தான் போட்டிருந்தாங்க.
வர்த்தகம் தான்.
இப்போ அதே மாதிரி ambani போய் நிற்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது தீவிரவாதத்தை ஒழிப்பதை விட modi அவர்களுக்கு வர்த்தகம்தான் தலையாக கடமையாக தெரிகிறது. அது என்பது வந்து trump இந்த போரை நிறுத்தியதிலிருந்து நமக்கெல்லாம் விளங்குது. trump வந்து 48 மணி நேரம், trump கூட டைரக்டாக நிறுத்தலையே. trump வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டை வச்சு பிரைம் மினிஸ்டர்ட்டையும் இந்தியன் பிரைம் மினிஸ்டர்ட்டையும் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர்ட்டையும் பேச வச்சிருக்காரு.
ம் ம்
செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டு தானே பேசியிருக்காரு. 48 மணி நேரம் பேசி, நீங்கள் ரெண்டு பேரும் போரை நிறுத்துங்க, நிறுத்தலைன்னா நான் எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் கொண்டாடுவேன், நிறுத்துனீங்கன்னா உங்ககிட்ட நான் ட்ரேட் அதிகமாக பண்ணுவேன் என்று சொல்லி தான் நிறுத்தியிருக்காரு.
ஓ, 2 நாளாக பேசியிருக்காங்க, 2 டேஸ்.
ஆமாம், 2 நாளாக பேசியிருக்காங்க, 2 நாளாக பேசியிருக்காங்க. இதை வந்து modi எங்கேயாவது மறுத்திருக்காருன்னு கேளுங்க.
அவர் மறுக்கல.
அப்புறம்
ஆனால் அவர் ஏதோ பாகிஸ்தான் என்கிட்ட கெஞ்சிச்சு அதனால நிப்பாட்டின்னு தான் அவர் தரப்புல இருந்து.
இவர் இங்கே சொல்றாரு, எப்படி சொல்லலாம்? ஒரு அமெரிக்க ஜனாதிபதி வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? பிரைம் மினிஸ்டருக்கு தான் இருக்கு. உங்க பேரை சொல்லி சொல்றாங்கல்ல, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் யாரை போட்டிருக்காரு? நரசிம்ம பிரதமர் நரேந்திர modi ட்ட பேசினேன், பாகிஸ்தான் பிரதமர்கிட்டையும் பேசினேன்னு சொல்லி பேரை போட்டு ட்வீட் போட்டிருக்காருல்ல, பேரை போட்டு ட்வீட் போட்டிருக்காருல்ல.
ஆமாம் ஆமாம்,
NSA தோவல்கிட்ட பேசுனேன்னு சொன்னார்ல, chief of air force staff army ஸ்டாஃப்கிட்ட பேசுனேன்னு சொன்னார்ல, அங்கே அதே மாதிரி அங்கே வந்து ஆர்மி ஜெனரல்கிட்ட பேசுனேன்னு சொன்னார்ல. அப்போ இத்தனையும் பேரை போட்டு போட்டிருக்காரு ட்வீட்டு. அதை வந்து அங்கீகரித்து trump வந்து ட்வீட் பண்ணுறாரு. ஒரு போரை நிறுத்துவதற்கு, அதாவது காஷ்மீர் வந்து undisputed integral part of India, இது இந்தியாவினுடைய ஸ்டாண்டு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கக்கூடிய இந்த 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 ஃபைட்டில் மூன்றாம் உலக நாடுகள் தலையிடுவதை இந்தியா அனுமதிக்காது என்பது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை. ரெண்டாவது, மூன்றாம் உலக நாடுகள் அனுமதிப்பதை இந்தியா வந்து என்றைக்கும் ஏற்றுக்கொள்வதில்லை. ரெண்டாவது,
நம்ம சிம்லா ஒப்பந்தமே அப்படித்தானே, 61 சிம்லா.
ஆமாம், சிம்லா ஒப்பந்தம் பேசுகிறோம், நாங்கள் பேசி அடிப்படை ஒப்பந்தம்.
ஐநா கூட பேசக்கூடாது, நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோங்கிறது தானே அதோடைய அடிப்படை சாரம்.
அப்போ இதை வந்து வயலேட் பண்ணி ஒரு trump வந்து நிறுத்த சொன்னார், சீஸ் ஃபயர்னு சொன்னார். சீஸ் ஃபயர் ஆச்சா இல்லையா? ஆச்சு இல்லை. சீஸ் ஃபயர் ஆச்சு இல்லை. trump சொன்ன உடனே நிறுத்துனீங்களா இல்லையா? நிறுத்தலைன்னா நம்ம ஏற்றுக்கலாம், நீங்கள் trump சொன்னதை கேட்கலன்னு அர்த்தம். trump சொல்லி ஜெலன்ஸ்கி, உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி நிறுத்தினாரா போற?
அவர் சண்டையில போட்டாரு. trump பக்கத்துல உட்காந்துருக்காரு, அவ்வளவு துணிச்சலா.
பக்கத்தில் உட்காந்து சண்டை போட்டு போயிட்டாரு
பக்கத்துல இன்னொருத்தர் இவர் அஜாடி வான்ஸ், அவங்க துணை அதிபர் உட்காந்துருக்காரு.
அவர், ஜேடி வான்ஸ்.
இது ஒரு சுண்டகா நாடு உக்ரைன், அமெரிக்காவோட ஒப்பிடும்போது அது ஒரு நாடே கிடையாது. அவ்வளோ அசால்ட்டா முடியாது பாத்துக்கலாம் அப்படின்னு லஞ்சு சாப்பிடாம போனாரு, டின்னர் சாப்பிடாம போனாரு.
நீ என் இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ண முடியாது, என்னுடைய சவரன்ட்டியை கொஸ்டின் பண்ண முடியாது,
அது ஒரு நாடு, அது எவ்வளவு சாதாரண நாடு பாருங்க. அது
உங்க கமிட்மெண்ட்டை நீங்க வந்து மீறிட்டீங்க சொன்னாரா இல்லையா அவர் உக்ரைன் அதிபர்?
நீ சொல்லி தானே ஆரம்பிச்ச போற அப்படின்னு
ஆரம்பிச்சேன். நாட்டோ நீங்க என்ன சொன்னீங்க? அதாவது மூன்றாவது அணுசக்தி வல்லமை வாய்ந்த நாடு உக்ரைனுங்க. அமெரிக்கா ஃபர்ஸ்ட், செகண்ட் ரஷ்யா, மூன்றாவது அணுகுண்டுகளை அதிகமாக வைத்திருந்த நாடு உக்ரைன். ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நியூக்ளியர் டிசார்மமெண்ட் ப்ரோக்ராமில் கையெழுத்து போடு, நாங்கள் 10,000 வெடிகுண்டுகளை குறைக்கிறோம், அணுகுண்டுகளை குறைக்கிறோம், ரெண்டு பேரும் குறைக்கிறோம், நீ வந்து உன்கிட்ட இருக்க அணுகுண்டுகளை மொத்தமாக குறைச்சிரு என்று சொல்லி உங்கள் நாட்டினுடைய சவரனிட்டியில் நாங்கள் தலையிட மாட்டோம், உங்கள் நாட்டை வந்து உங்களோட நாட்டுடைய எல்லைகளை வந்து யாரும் ஆக்கிரமிக்க நாங்கள் ரெண்டு பேரும் விட மாட்டோம். இந்த அசூரன்ஸ் எல்லாம் உக்ரைனுக்கு கொடுத்தது அமெரிக்காவும் ரஷ்யாவும். நீ உன்னுடைய அசூரன்ஸ்ல நீ மீறிட்ட தைரியமாக உட்காந்து சொன்னாரா இல்லையா ஜெலன்ஸ்கி?
பக்கத்துல உட்காந்து பேசினாரு.
பக்கத்தில் உட்காந்து சொன்னாரா இல்லையா ஜெலன்ஸ்கி? அமெரிக்க அதிபர் trump சொன்னார், மிரட்டினாருக்கா நிறுத்தினாரா போற? இல்லை அமெரிக்க அதிபர் சொன்னதுனால இஸ்ரேல் நிறுத்திச்சா போற? இல்லை அமெரிக்க அதிபர் சொன்னதுனால ஈரான் வந்து 400 மிசைல்ஸை வந்து இஸ்ரேல் மேலே ஏவாம நின்றுச்சா? நின்றுச்சா?
ஈரான் தான் வந்து ஈராக் இல்ல, இது ஈரான்.
ஈரான் நின்றுச்சா? ஈரான் நிறுச்சா? ஈரான்
ஆனா அவங்க ஏதோ நியூக்ளியர் வேற நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு trump இடையில ஈரானுக்கு ஏதோ கட்டளை போட்டாரு.
சொன்னா அவங்க நியூக்ளியர் வார எவன் பயன்படுத்தினாலும் அழிஞ்சிருவான்னு வச்சுக்கோங்க. நியூக்ளியர் அணுகுண்டே வந்து அமைதிக்கானதுங்க. அணுகுண்டு இருந்தால் அந்த நாடுக்கு போர் வராது. ஏதோ சின்ன சின்ன சண்டை வரும் ஒழிய போர் வராது. அணுகுண்டுகளை கிட்டத்தட்ட மூன்றாம் உலக நாடாக இருந்த உக்ரைன் அணுகுண்டுகளை அழித்ததின் காரணமாக தான் இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அணுகுண்டு வச்சிருந்தா இன்னைக்கு வராது. அதனால தான் அப்துல் கலாம் சொன்னார், ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த், வலிமை ஒன்றுதான் வலிமையை மதிக்கும்னு சொன்னவர் அப்துல் கலாம். அதனால தான் அணுசக்தி வலிமை பெற்ற நாடாக இந்தியா மாறணும்னு சொன்னார். ஏதோ இந்தியா வல்லரசு வல்லரசுன்னு சொல்லி அப்துல் கலாம் சொல்றாரு, எங்களுக்கு நல்லரசு வேணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்துல் கலாம் சொன்னது அறிவார்ந்த வல்லரசு இந்தியா, அடுத்தவனை அடிக்கிற வல்லரசு இல்லை.
அடுத்தவனை அடிக்கிற வல்லரசு இல்ல,
நமக்குடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி நம்ம வந்து அடுத்தவனை அடிக்கக்கூடாது. நோ ஃபர்ஸ்ட் யூஸ்ன்ற பாலிசியை கொண்டாந்தது எது? இந்தியா ஏன் கொண்டாந்துச்சு? நாங்கள் முதலாக அணு ஆயுதத்தை யூஸ் பண்ண மாட்டோம். பாகிஸ்தானுக்கு அந்த டாக்டரின் கிடையாது, நார்த் கொரியாவுக்கு அந்த டாக்டரின் கிடையாது, நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கிடையாது. நாங்கள் தான் யூஸ் பண்ணோம், இந்தியா மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்.
இந்தியாவுக்கு மட்டும் தான் உண்டு.
நீ யூஸ் பண்ணால் விட மாட்டோம்.
அதுதான் இந்தியாவுடைய 98 வாஜ்பாய் பீரியட்.
98லயா பயன்படுத்தினாங்க? வாஜ்பாய் பீரியடு.
அதுக்கு அப்ரூவல்
இவர் அப்துல் கலாம் அப்பதானே இதை
அவர் தான் வந்து இப்போ scientific adviser to the, அதுக்கப்புறம் தான் குடியரசுத் தலைவர் ஆகிறார்.
அதுக்கப்புறம் தான் குடியரசுத் தலைவர் ஆறாரு.
அந்த இடத்துல நரசிம்மராவ் தான் அதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
ஓகே, 92 93லயே.
அப்போ 98ல் நரசிம்மராவ் கிட்ட பெர்மிஷன் கேட்டு டெஸ்டிங் எல்லாம் முடிச்சு ரெடியாக இருக்காங்க.
சரி சரி.
நரசிம்மராவ் இப்போ தேர்தல் வந்துடுது, உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தேர்தலை தோத்துறாரு. நைட்டு 12 மணிக்கு அப்துல் கலாமையும் atomic energy chairman Chidambaram, doctor சிதம்பரத்தையும் கூப்பிட்டுட்டு போய் வாஜ்பாய்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி, இந்த முக்கியமான நியூக்ளியர் வெப்பன்ஸ் டெஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது, இதை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்னு நரசிம்மராவ் வாஜ்பாய்ட்ட ஒப்படைக்கிறாரு. வாஜ்பாய் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாமுக்கு அந்த பவரை கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் அப்துல் கலாமும் டாக்டர் சிதம்பரமும், டாக்டர் அப்துல் கலாமும் டாக்டர் சிதம்பரமும் சேர்ந்து இந்த அணு சக்தி உள்ள 5 வெடிகுண்டுகளை வெடித்து உலகிற்கு நிரூப பண்ணுறாங்க. இது வந்து இந்தியா ஒரு அணுசக்தி வல்லமை பெற்ற நாடு. இன்னைக்கு அதுதான் நம்மளை வந்து மிகப்பெரிய வாரிலிருந்து காப்பாற்றிட்டு இருக்கு. அப்துல் கலாம் உருவாக்கின அந்த அணுசக்தி வல்லமை, சிதம்பரம் உருவாக்கின அட்டாமிக் எனர்ஜி சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து அப்துல் கலாமுடைய கைடன்ஸோடு உருவாக்கின அந்த வல்லமை தான், டிஆர்டிஓ சயின்டிஸ்டோட வல்லமையோட உருவாக்கின அந்த அணுசக்தி தான் இன்றைக்கு நம்மளை காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு உக்ரைன் அதிபர் சொன்னதை ஏன் உங்களால் மோடியால் சொல்ல முடியல? ஏன் சொல்ல முடியல? ஏன் நிறுத்துனீங்க? போர் நிறுத்தம் இல்லைன்னு உங்களுக்கு கோடி மீடியா எல்லாம் சொல்லிச்சல்ல, இது சீஸ்ஃபயர் கிடையாது, இது செசேஷன் ஆஃப் ஹாஸ்டிலிட்டிஸ், நாங்கள் வந்து தற்காலிகமாக நிறுத்தியிருக்கோம்.
பாகிஸ்தான் வேணா அப்படி சொல்லிக்கிட்டோம்.
பாகிஸ்தான் அப்படி சொல்லிக்கிட்டோம்னு எல்லாம் வந்து கம்பு சுற்றுறாங்கல்ல எல்லாரும், இந்த நார்த் இந்தியன் ஊடகங்கள், அந்த ஆங்கில ஊடகங்கள், ஹிந்தி ஊடகங்கள், கோடி மீடியா, modi ட்ரோல் ஆர்மி, இதெல்லாம் சேர்ந்து எல்லாம் சொன்னாங்கல்ல. அப்புறம் எதுக்கு வந்து modi வந்து மக்களுக்கு தேசத்திற்கு பேசுகிறாரு? போர் நிறுத்தம் இல்லைன்னா ஒரு பிரதமர் வந்து நேஷனல் அட்ரஸ் பண்ணுவாரா? நேஷனல் அட்ரஸ் பண்ணி இந்த வெற்றியை, ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை நான் மக்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் சொன்னால் போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு அர்த்தம் தானே. அப்போ நீ யாருக்கு ஏன் மறைக்கிறீங்க? சரி, ஏர்பேஸுக்கு போய் விமானப்படை தளத்துக்கு, பஞ்சாபில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்துக்கு போய் அதில் கலந்து கொண்ட ஏர்ஃபோர்ஸ் வீரர்களை சந்தித்து அவங்களோட பாரத் மாதா கி ஜெய் போட்டீங்கல்ல, பிரதமர் போட்டார்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ என்ன அர்த்தம்? போர் முடிஞ்சிருச்சு தானே அர்த்தம்.
போர் முடிஞ்சவொடனே அவங்களோட களிப்புடன் கொண்டாடுகிறாருங்க.
அப்போ நடக்கிறது போர் முடிஞ்சிருச்சு, trump சொன்னதை கேட்டீங்கன்னு எல்லாம் தெரியுது, தெளிவாக தெரியுது. ஆனால் வெளியே வந்து நான் வந்து கீழே விழுந்தாலும் மீசையில் மண் விட்டலன்னு நீங்கள் பேசுகிறீங்க, இதை எப்படிங்க ஏற்றுக்கிறது? அப்போ நீங்கள் வந்து வெளியே ஒன்று உள்ள ஒன்று நடக்கிறீங்க. அப்போ என்றைக்கு வந்து ரஃபேல் ஜெட்டை வந்து பாகிஸ்தானுடைய சைனாவிட்டிருந்து வாங்கின செந்து J-10C aircraft Rafale ஜெட்டை வீழ்த்தி கீழே விழுந்த உடனே செந்து ஏர்கிராஃப்டுடைய ஷேர் 36% ஏறிடுச்சு.
ரஃபேல் ஜெட் ஷேரு 3%லேருந்து 4-5% இறங்கிருச்சு. இறங்கின உடனே பாகிஸ்தான் இது சைனா வந்து "Pakistan is my iron clad பிரதர்ன்னு சொல்கிறாரு சைனாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் யாங்கி சொன்னாரா? சொன்ன உடனே அமெரிக்கா விழிச்சிக்கிச்சு. இன்னி அவங்கள விட்டோம்னா இது மிகப்பெரிய வர்த்தகத்துக்கு மிகப்பெரிய தடையாக மாறிடும். இந்த போரை நிறுத்தணும்னா அமெரிக்கா உள்ளே வராங்க. அமெரிக்கா உள்ளே வராங்க, ஒன்று உள்ளே வராங்க. இதுக்கு முன்னால் ஒரு 2 நாளைக்கு முன்னால் அம்பானியும் அதானியும் இந்த போரை நிறுத்துவதற்கு எங்களால் ஆன உதவிகளை செய்கிறோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க, தெரியுமா உங்களுக்கு? அப்போ என்ன அர்த்தம்? இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட் வொலட்டைல் இண்டெக்ஸ் வந்து 15லேருந்து 23க்கு போயிடுச்சு. வொலட்டைல் இண்டெக்ஸ் கூடுச்சுன்னா ஸ்டாக்கு குறையுது, விழுகுதுன்னு அர்த்தம். ஆனால் விழுகாம காப்பாத்துனாங்க குஜராத்தி பிஸ்னஸ்மேன்ஸ். எவ்வளோ நாளைக்கு பிடிச்சி வைப்பீங்க?
இப்போ குஜராத்தியில பாதிக்குது.
3 நாளைக்கு. குஜராத்தில் குஜராத்தை பாதிக்குது, குஜராத்தி பிஸ்னஸ்மேன்ஸை பாதிக்குது, இண்டஸ்ட்ரியல்ஸ் கிடையாது, எல்லாம் பிஸ்னஸ்மேன் ட்ரேடர்ஸை பாதிக்குது.
அப்ப modi நிப்பாட்டியே ஆகணும்.
என்ன பண்ணுறது? எவ்வளோ நாள் நிறுத்துறது?
ஏன்னா அமெரிக்காவோட ஒப்பந்தங்கிறது வட இந்தியர்களை பாதிக்காது, அவங்களுக்கு அந்த அளவுக்கு தொடர்பு பண்ற அளவுக்கு. ஆனா குஜராத்திகள் கொஞ்சம் அமெரிக்காவோட தொடர்புல இருக்கிறாங்க.
குஜராத்தி இருக்காங்க, அவங்கள பாதிக்குது. அப்போ அங்கே வந்து அவர்கள் ப்ரெஷர் நடக்குது. trump உடனே தலையிடுறாரு. இவங்க கேட்டு தலையிட்டாரா இல்லை அவராக தலையிட்டாரான்னு தெரியாது. ஏன்னா இவங்க மறுக்காத வரைக்கும், பிரைம் மினிஸ்டர் ட்ரம்புக்கு அகேன்ஸ்டாக பேசாத வரைக்கும் இவர்கள் தான் அவர்கிட்ட போயிருக்காங்க, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டு பாகிஸ்தானும் கதறி இருக்கு, இந்தியாவும் ட்ரேடு, பாகிஸ்தான் ஆயுதத்தில் எங்களை அடிக்கிறாங்கன்னு கதறி இருக்கு, இந்தியா வந்து எங்களுக்கு வர்த்தகம் போயிருமுன்னு இவங்கெல்லாம் சொன்ன உடனே modi போய் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில மத்தியஸ்தான் என்ன சொன்னார்? 3 நாளைக்கு முன்னால் trump என்ன சொன்னார்? It is a shame for decades India and Pakistan are fighting together, I hope the war will end soon சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஜேடி வான்ஸ் என்ன சொன்னார்? It is none of my பிஸ்னஸ்ன்ட்டு போயிட்டாரா இல்லையா? 3 பேரும் சொல்லி 3 நாளில் எதுக்கு மாறுறாங்க, ஸ்டாண்டு மாறுறாங்க, எதுக்கு வர்றாங்க? இன்னைக்கு ஊர் ஊராக போய் trump சொல்லிட்டு இருக்காரு.
அதுவும் trump என்னென்னமோ உளர்னாரே, 2000 வருஷமா அந்த காஷ்மீர் பிரச்சனை இருக்கு, இது அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கோங்க.
2000 வருஷம் எங்கே 2000 வருஷம்?
2000 வருஷமா காஷ்மீர் பிரச்சனை,
அவ்வளோதான் அவருக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான் ஏதாவது சொல்கிறாரு அவர். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது modi அவர்கள் இப்போ ஏன் நிறுத்தணும்? நம்ம தான் வந்து இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ணியிருக்கோம், இந்தியாவுடைய ப்ரிசிஷன் அட்டாக்கை ப்ரூவ் பண்ணியிருக்கோம், இந்தியாவுடைய சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைலுடைய அட்டாக்கை வச்சு ப்ரூவ் பண்ணி 11 ஏர்பேஸை தகர்த்துருக்கோம். ஃபார்வேர்டை வந்து அனைத்து ட்ரோன்ஸையும் நம்ம ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை வச்சு காலி பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் ஒரு 3 நாள் விட்டிருந்தா ஒட்டுமொத்த பாகிஸ்தானுடைய டெரர் நெட்வொர்க்கை காலி பண்ணிடுறேன், தீவிரவாதத்துக்கு அகைன்ஸ்டாக தானே நீங்கள் இருக்கீங்க, டெரர் நெட்வொர்க்கை காலி பண்ணிடுறேன், 3 நாள் வெயிட் பண்ணுங்க trump, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் 3 நாள் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கலாம்ல modi. ஏன் நிறுத்தினாரு? அப்போ இந்திய இராணுவம் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு அட்வான்ஸாக முன்னேறி கொண்டு போகும்பொழுது இந்திய விஞ்ஞானிகள் உருவாக்கின air defence infrastructure, missile infrastructure நம்ம அழித்து தாக்கி கொண்டிருக்கும் பொழுது ஏன் பாதியிலே நிறுத்தப்பட்டது? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இதுக்கு பதில் கிடையாது. பஹல்காமில் வந்து முன்னேற தானே போட்டிருக்கேன், ஏன் நிறுத்துனீங்க?
நம்ம முன்னேறி தானே போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம எதுக்கு நிக்கணும்?
3 நாளில் முடிச்சிருக்கலாம்ல.
3 நாளில் முடிச்சிருக்கலாம்ல, ஏன் நிறுத்துறீங்க? யாரை கேட்டு நிறுத்துறீங்க? எதுக்காக நிறுத்துறீங்க? இதுக்கு பதில் இருக்காது. அப்போ ராகுல் காந்தி கேட்குற கேள்விக்கு பார்லிமெண்ட்ல பதில் சொல்ல கடமைப்பட்டவர் modi சொல்லுவாரா? பகல்காமில் 6 பேர், பகல்காம் அந்த டூரிஸ்ட் பிளேஸில் சுட்டுட்டு போனானே, 200 கிலோமீட்டர் உள்ளே வந்து 200 கிலோமீட்டர் வெளியே போனானே தீவிரவாதியை, அந்த போஸ்டெல்லாம் செக்யூரிட்டி போஸ்ட்லாம் ரிமூவ் பண்ண சொன்னது யார்? பதில் சொல்லுவாரா modi? நீங்கள் இங்கேருந்து இந்த கோடம்பாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து டி நகர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பைக்கில் ஹெல்மெட் இல்லாமல் அடுத்த சிக்னலை உங்களை பிடிச்சிருவான்ல போலீஸ். ஒரு சிக்னல் தான் போனேன், அடுத்த சிக்னலை பிடிச்சிருவான். 200 கிலோமீட்டர் ஓடி போயிருக்கானே, எப்படி விட்டீங்க? ஏன் விட்டீங்க? எப்படி விட்டீங்க? அப்போ நீங்கள் வந்து அந்த செக்யூரிட்டி லேப்ஸுக்கு யார் காரணம்? உள்துறை அமைச்சர் தானே காரணம். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே. பிரைம் மினிஸ்டர் போகக்கூடாதுன்னு சொன்ன இன்டெலிஜென்ஸு பொதுமக்கள் அங்கே போகும்போது ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? ஏன் கொடுக்கல? இந்த கேள்விகள்லாம் யார் பதில் சொல்கிறது? இப்போ உங்களுக்கு வந்து தீவிரவாத,
ஏன் புல்வாமால வெடிபொருளோடையே வந்து நம்ம ராணுவ வீரர்களை கொண்டு போனானே, எப்படி அவ்வளவு தூரம் உள்ள வந்தான்னு தெரியல, வெடிபொருளோட.
ஆமாம், புல்வாமாவில், ஆமாம், சத்யபால் மாலிக்கே சொன்னார். அவங்க பிஜேபியினுடைய கவர்னர் வந்து சத்யபால் மாலிக்கே சொன்னார், ஆளுநர் சொன்னார்.
ஆமா, காஷ்மீர் ஆளுநர் அவரு.
அவர் கொடுத்த பேட்டியை தூக்கு போட்டதுனால தானே வயர் நாளை முடக்கினாங்க.
ஆமா,
அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட ஒன்று சொல்கிறீங்க, வெளியே ஒன்று நடக்கிறீங்க, உள்ளே ஒன்று டீல் பண்ணுறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட சூழலை உருவாக்குவதே வந்து மக்களுக்கான ஒரு அமைதியான சூழலை கிரியேட் பண்ணது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை 60 ஆண்டு கால விஞ்ஞானிகளின் உழைப்பு, ஜவஹர்லால் நேருலேருந்து மன்மோகன் சிங் வரை இருக்கக்கூடிய பிரதமர்களது உழைப்பு அது. அந்த உழைப்பு கிட்டத்தட்ட 60,000 சயின்டிஸ்டுகளுடைய உழைப்பு. இந்த உழைப்பு இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கேன்றது ஒரு சந்தோஷத்தை தவிர, ஆனால் அட்வான்ஸாக போய் பாகிஸ்தான் டெரர் நெட்வொர்க்கை ஒழிச்சிருந்திருக்கலாம் நம்ம. அதை நிறுத்தினது வந்து உண்மையிலேயே அது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கு ஒழிய, இது வந்து இதுக்கு பிரதமர் modi தான் வந்து இதுக்கு பதில் சொல்லணும்.
ரொம்ப மகிழத்தக்க விஷயமா. கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, trump போன்றவர்கள் சொன்னா நிப்பாட்டுறதுக்கும் கண்டுக்கலைன்னா நடத்துறதுக்கும் நம்ம இந்தியா என்னங்கிற கேள்வி, இறையாண்மை கொஸ்டின்.
நம்ம இறையாண்மையை கொஸ்டின் பண்ணியிருக்காரு trump. அப்போ இந்தியாவுடைய சவரனிட்டியை, இந்தியாவுடைய இன்டெகிரிட்டியை ஒரு மூன்றாம் உலக தலைவர் கொஸ்டின் பண்ணுறாரு, அவர் தலையிட்டு போற நிறுத்துறாரு, அதை கேட்டுக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் அக்செப்ட் பண்ணிட்டு மக்களுக்கு தேசத்துக்கு உரையாற்றாரு. 8 மணிக்கு இவர் 8 மணிக்கு உரையாற்றும் போது 7:30 மணிக்கு அவர் சொல்லிட்டாரு, இது ட்ரேட் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணல, போற நிறுத்துறேன்னா உங்களோட வர்த்தக தடை போடுவேன், நான் மிரட்டினேன், ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாரா இல்லையா? அவர் 2 முறை இதுக்கு
ஆமா, அவர் அப்படியே 2 முறை சொல்றாரு. இப்ப trump சொன்னதை அவர் கண்டுக்காம இருக்காரு. அவர் அப்பயும் இல்ல, நான் சொல்லிதான் நிப்பாட்டினாங்க, வர்த்தகத்தை நிப்பாட்டு வேணா நிப்பாட்டினாங்க, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப முகேஷ் ambani போய் பார்த்துட்டாரு.
சொல்றாரு. முகேஷ் ambani போய் பார்க்குறாரு. அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க, அதாவது இவர்களுக்கு இந்தியாவுடைய இறையாண்மையை விட, இந்தியாவுடைய தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை விட, தேசபக்தியை விட, இவர்கள் தேசபக்தி ஃபுல்லாக வந்து இவர்களது வர்த்தகத்தில் தான் இருக்கிறது, இவர்களது நண்பர்களிடம்தான் இருக்கிறது ஒழிய இவர்கள் மக்களிடம் இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
தேசபக்தி. ரொம்ப விரிவா முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடைய நீங்க ஒர்க் பண்ண உங்களுடைய உணர்வு, அதாவது உங்களுடைய அரசியல் உணர்வு, சமூக உணர்வு ஒரு புறம், இன்னொரு புறம் டெக்னாலஜிக்கல் நாலேஜ், அதை நேரடியாக பார்த்தவர், இரண்டு நாடுகளுக்கான வர்த்தக உறவை நான் ரஷ்யாட்ட இருந்து பல்வேறு விஷயங்களை பார்த்தவருங்கிற முறையில் இந்த போரை எப்படி அணுகியிருக்கலாம், எப்படியெல்லாம் முடிஞ்சிருக்க வேண்டியது, இதை நீங்கள் யாரோ ஒரு ட்ரம்ப்பு அமெரிக்காட்டிருந்து ஒரு ஃபோன் காலில் நிப்பாட்டுறீங்க, அடுத்த நிமிஷம் ambani அனுப்பி பேச வைக்கிறீங்கன்னா அப்போ இந்திய இறையாண்மை, இந்திய தேசபக்திங்கிறது இங்கே என்னவாகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்திய குடிமகனாக பிரதமரை பார்த்து கேட்டிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி பல்வேறு தரவுகள், பல்வேறு ஆவேசங்கள், தொழில்நுட்ப புள்ளி விவரங்கள்னு பல்வேறு விஷயங்களை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.